WhatsAppல வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் போடும்போது குவாலிட்டி உடையுதுன்னு சொல்லி கவலையாக இருக்கா? அதுக்கு தான் இந்த ட்ரிக்ஸ். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டேட்டஸ் போட போகிற வீடியோ வந்து உங்களுக்கோ அல்லது வந்து உங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ ஹெச்டியில் அனுப்பணும். நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஹெச்டியை செலக்ட் பண்ணிவிட்டு ஹெச்டி குவாலிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிங்களா இருந்தால் அது வந்து ஹெச்டியில் அப்லோட் ஆகும்.